நீங்கள் எல்லாம் தலைவர்களை தேர்வு செய்கிறீர்களா? சாராய ஆலை முதலாளிகளை தேர்வு செய்கிறீர்கள். நன்றி. உங்கள் பிள்ளைகள் எங்களை பாருங்கள், எந்த தன்னலமும் இல்லாமல் இருக்கிறோம். 2016 தேர்தலில் போட்டியிடுகிறோம். ஒரு தேர்தலிலும் வென்றதில்லை, ஆனால் பின்னடைந்ததில்லை. பின்வாங்கி போய் அந்த கட்சியோட கூட்டணி வைத்து 10 சீட்டை வாங்கி பல கோடி ரூபாய் நோட்டை வாங்கி அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை. அப்படி நிற்க வேண்டிய தேவையும் இல்லை. எல்லா கட்சியும் பெரிய கட்சிங்கிறது ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி எல்லாம் கூட்டம் சேர்த்து நிற்கிறது. நாங்கள் தனித்து நிற்கிறோம் என்றால் உண்மையும் நேர்மையுமாக நிற்கிறதால் தனித்து நிற்கிறோம். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று துடிக்கிற என் மக்கள், ஐயோ சகிக்க முடியவில்லை, தொட்டதுக்கெல்லாம் காசு என்று சொல்லுகிற என் மக்கள், இவர்களை ஒழிக்காமல் அந்த முறையை எப்படி ஒழிப்பீர்கள்? பார்ட்டி ஃபண்டு, அப்புறம் காசு, ஃபார்மல். உங்களுக்கு இது தெரியுமில்ல, ஃபார்மாலிட்டிலாம் தெரியுமில்ல. இப்பெல்லாம் ஒரு ஒரு சீட்டுக்கு இவ்வளவு காசு என்று அதை மரபாக்கி விட்டார்கள், வழக்கமாக்கி விட்டார்கள். அது முறையாகி போய்விட்டது. அது தவறு என்று இல்லை. லஞ்சம் வாங்குவது, ஊழல் பெறுவதெல்லாம், ஊழல் செய்வதெல்லாம் குற்றம் அல்ல, தேசிய கடமையாக மாற்றி நிறுத்திவிட்டார்கள் இவர்கள். இவர்களில் யாரை மன்னிப்பீர்கள்? இவர்கள் யார் சரியானவர்கள் சொல்லுங்கள். திமுக இந்த தேர்தலில் 1000 ரூபாயை தவிர வேற ஏதாவது சொல்ல முடிகிறதா? மூன்றாண்டு ஆட்சியில் 1000 ரூபாய் கொடுத்தோம்ல, வச்சிருக்கீங்கல்ல, 1000 ரூபாய் கொடுத்தோம்ல, அதுல பவுடர் வாங்கி போட்டீங்களா, லிப்ஸ்டிக் வாங்கி போட்டீங்களா, இதுவா இதுவா 1000 ரூபாய் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு என்ன ஆத்தா அம்மா தகுதியை பார்க்க நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என் தாய் தகுதியானவளா இல்லையா என்று தரம் பார்ப்பதற்கு நீ உங்களுக்கு என்ன தகுதி? இந்த காசு ஏது? 1000 ரூபாய் காசு எங்கிருந்து கொடுக்கிறீர்கள்? யாரு காசு? யாரு காசு? என் காசு எடுத்து எனக்கு கொடுக்கறதுக்கு அது ஒரு சாதனையா? இது ஒரு சாதனை. இதை பேசிக்கிட்டு ஒரு கட்சி பாருங்க, நீங்க நல்லா கவனிங்க. தம்பி உதயநிதி வருவார், ஒரு செங்கலை வச்சுக்கிட்டு வருவார். செங்கல் இது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியது என்பார். அடிக்கல் நாட்டியது யாரு தெரியுமா? அடிக்கல் நாட்டியது நம்ம ஐயா அன்புமணி அவர்கள். அவரு மருத்துவத்துறை அமைச்சரா இருக்கும்போது மன்மோகன் சிங் ஆட்சியில, எப்போ 15 ஆண்டுக்கு முன்னாடி அவர் மதுரையில நட்டது. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகளை ஆண்டிருக்காங்க பிஜேபி, கண்டுகொள்ளவே இல்லை. அவர்கள் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க, கட்டவே இல்லை. திருப்பி அந்த செங்கலை எடுத்துட்டு வர்றார் தம்பி. அந்த செங்கலை வச்சது அவர்கள் தான், அவர்கள் தான். அப்புறம் முட்டையை தூக்கிட்டே தெரிஞ்சாரு. இது என்ன இது? என் தம்பி மதுரை முத்து தான் அந்த ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிட்டே தெரியுமா. அவன் நகைச்சுவை பார்த்து பார்த்து இவங்க ரொம்ப கெட்டு போயிட்டான். ஒரு மான் அப்படி சக்கரம் தள்ளி விடுவான், இது உடனே போய் என்ன பான் சல்மான் அப்படின்னு சல்லுன்னு போயிடுச்சு. அந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்க. அப்படி திடீர்னு ஒரு போட்டோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து மோடியை பார்த்து எப்படி சிரிச்சாரு, எப்படி பல்ல காட்டுறாரு பாருங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு போட்டோ, அதுல ஐயா ஸ்டாலினும் தம்பி உதயநிதியும் எடப்பாடி பழனிசாமி பத்தி எப்படி சிரிக்கிறாங்க பாருங்க, எப்படி பல்ல காட்டுறாங்க பாருங்க. இது என்ன பர்பஸ் விளம்பரமா? மாறி மாறி ரெண்டு பேரும் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. நாட்டு மக்களின் பிரச்சனை, அதை மாற்றுவதற்கான வலிமை பெறுவதற்கான அதிகாரம் பெறுவதற்கான தேர்தல். தேர்தல். இந்தியா 150 லட்சம் கோடி கடன் வச்சிருக்கு. இதுல என்ன நலத்திட்டம் பேசுற நீ? என்ன பேசுது? எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகள் கொடுத்துட்ட, கல்வியை கொடுத்துட்ட, காசு கொடுத்து படிக்கணும், மருத்துவத்தை கொடுத்துட்ட, காசு கொடுத்து வைத்தியம் பார்க்கணும். ஆனால் education tax, medical tax, water tax எல்லாம் எடுக்கிற, வரி எடுக்கிற. ஆனா எங்க கொடுக்குற? எங்க கொடுக்குற? காசை உனக்கு வரியை கட்டிடணும். ஆனா தனியார் முதலாளிகிட்ட காசு வாங்கி தண்ணி குடிக்கணும். தண்ணி உனக்கு தண்ணி இப்ப போன் அடிக்கிறேன், அக்குவா கொடுத்துருவாரு, கிண்லே கொடுத்துருவாரு, ஒரு அப்பள கேணு இறக்கிடுவாரு. கொக்கு என்ன பண்ணும், குருவி என்ன பண்ணும், சிட்டுக்குருவி, யானை, புலி, சிங்கம், கரடிலாம் அண்ணாச்சி அண்ணாச்சி ஒரு அக்கோஃபினா கொடுங்க, கடையை சுத்தி வந்து சுத்துமா? பாய்த்துக்கரா, இந்த பூமி இந்த உலகம் மனிதனோடது இல்லை, பல கோடி கணக்கான உயிர் வருது. நீ வாழ்வதற்கு எல்லா உயிர்களையும் கொன்னுட்ட கொன்னுட்ட. காக்க சத்தா, கொக்கு சத்தா, குருவி சத்தா, மான் சத்தா, மைன் சத்தா, என்ன நீ செத்து போவ, நீ செத்து போவ. அதையெல்லாம் சாகிறத பார்க்க நீ இருக்க, நீ செத்தா பார்க்க ஒருத்தனும் இருக்க மாட்டான். இதையெல்லாம் படிக்காம கற்காம நீ பள்ளிக்கூடம் போய் கல்லூரி போய் படிச்ச என்னத்தை கிழிச்ச நீ? என்னத்தை கிழிச்ச? உனக்கு அறிவியல், உயிரியல், புவியியல் பாடமே படிக்கிறது இல்லையா? படிக்கிறது இல்லையா? தேனீக்கள் செத்து போனால், தேனீக்கள் செத்து போனால் 4 ஆண்டுகள் கூட மனித இனம் இருக்காது, செத்துருங்கிற ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவனோட பெரிய விஞ்ஞானி நீ? அவனோட பெரிய அறிஞனா நீ? என்னடா பெரிய அறிவாளி, பெரிய விஞ்ஞானி? சந்திரமண்டலத்துக்கு சந்திராயன் விடுற தோசை மாவை புளிச்சு வைக்க காட்டுற, தோசை மாவை புளிக்க வச்சிருப்பாப்போம். தோசை மாவை நீ புளிக்க வச்சிடா விஞ்ஞானத்தால. பாலை தயிராக்கி காட்டு உன் அறிவியலால. முடியல, உன் விஞ்ஞானம் தோற்று போனது. கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி, பாக்டீரியா, பூஞ்சை, காளான்ட்ட தோற்று போனது. அடங்கு மனிதா, ரொம்ப ஆடாத. நபிகள் நாயகம் சொல்றாங்கல்ல, இந்த பூமி ஒண்ணுது இல்ல, நீ ஒரு வழிபோக்கன், ரேஞ்சர் வந்துட்டு போற, ஸ்ட்ரேஞ்சர் வந்துட்டு போற, அவ்வளவுதான். நீ வாழ்ந்துட்டு பத்திரமா வச்சுட்டு போகணும், கொண்டே போயிருவேன் உன்னைய. அவன் சொல்றான் பாரு, புத்தன் என்ன சொல்றான், பூவுல தேனை வந்து போய் தன் உணவுக்கு உண்டு விட்டு பூவுக்கு எந்த சேதம் இல்லாமல் திரும்பி வருவது போல பூமிக்கு எந்த சேதம் இல்லாமல் வாழ்ந்து விட்டு போகும். ஏன் உன்னுடையதில்லை, உன் சந்ததியினோடது, உன் பிள்ளைகளுடையது, அவன் பிள்ளைகளோடது. நீ வாடகை வீட்டில் குடியிருக்கிறாய். காலி பண்ணி போகும்போது வீட்டு உரிமையாளர் இடத்தில் எப்படி வாடகையை பத்திரமாக வீட்டை ஒப்படைப்பியோ அப்படி இந்த பூமியை உன் பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும். நீ வந்து மரத்தை வெட்டுறது, மலையை அறுக்கிறது, அப்படி மண்ணள்ளி திங்கிறது. 32,000 தின்ட்டு போயிட்டான். அதை பத்தி கவலைப்பட்டிருக்கியா நீ? ஆறள்ளி தின்னவனுக்கு மறுபடியும் ஓட்டு, இந்தா ஓட்டு. மலையை நொறுக்கி தின்னவனுக்கு கல்குவாரி, கிரஷர், பெரிய வெங்காயம் வரு. நாங்க கிரஷர் வச்சிருக்கோம், குவாரி வச்சிருக்கோம். என்ன குவாரி? என் மலை எப்படா ஒரு தனி முதலாளிக்கு சொந்தமானுச்சு? பல பல ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான இயற்கையின் அரும்பெரும் கொடை, பூமி தாயின் மார்பு. மாறல பால் குடிக்கிறதுக்கு பதிலாக அறுத்து ரத்தம் குடிக்கிறான். வேடிக்கை பார்த்து போயிட்டு இருக்க நீ.
எதை பத்தி நீ கவலைப்பட்டிருக்க? எதை பத்தி கவலைப்பட்டிருக்க நீ? காந்தி சொல்லுகிறார், அண்ணல் காந்தி, இந்த பூமி தாய் இயற்கை அன்னை எல்லா உயிர்களுக்குமான தேவையை தந்து விடுகிறார். கிளிக்கு, காக்கைக்கு, கொக்குக்கு, மானுக்கு, மயிலுக்கு எல்லாவற்றுக்குமான தேவைக்கு தந்து விடுகிறார். ஆனால் இந்த மனிதர்களின் பேராசைக்கு தர முடியாமல் தவிக்கிறார் என்று அண்ணல் காந்தியடிகள் சொல்றார். பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞன் கிளாடு புரிங்கோ, ஆதியில் நாம் பசிக்கு வேட்டையாடினோம், விலங்குகளை வேட்டையாடி உண்டோம், காய்கனிகளை உண்டோம், கிழங்குகளை உண்டோம். அப்போது நம் தாய் கன்னிகளியாமல் கற்போட இருந்தாள். இவர்கள் பணத்தாசைக்கு வேட்டையாட ஆரம்பித்தார்கள். நம் தாய் கற்பழிக்க விட்டப்பட்டு விட்டால், 18 வயசிலே பாட்டியாகிவிட்டால், மரணப்படுக்கையில் சாக கிடக்கிறாள், காப்பாற்ற ஓடி வாருங்கள் என்று கதறுகிறான். அதை படித்து ஓடி வந்த பிள்ளைகள் தான் உங்கள் பிள்ளைகள், இந்த naam tamilar katchi பிள்ளைகள். என்னரும் மக்களே, நீங்கள் வணங்குவதற்கு லட்சக்கணக்கான சாமி இருக்கு, வாழ்றதுக்கு ஒரே ஒரு பூமிதான் இருக்கு. வணங்குகிற சாமியை காப்பாற்ற இங்கு பல கட்சிகள் இருக்கு. வாழ்ற பூமியை காப்பாற்ற துடிக்கிற ஒரே ஒரு கட்சி இந்திய நாட்டிலே அது naam tamilar katchi மட்டும்தான். அதை புரிந்து கொள்ளுங்கள். மருத்துவரை கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்தியிருப்பது, மருத்துவர் என்றால் எல்லாம் வாக்கு செலுத்துவார்கள் என்று அல்ல. என் தம்பி எதற்காக வந்திருக்கிறான்? தேக மருத்துவன் பிறகு தேசத்துக்கான மருத்துவம் முதலிலே. மருத்துவரின் வேலை நோயாளிக்கு மருந்து கொடுத்து நோயை குணப்படுத்துவது அல்ல, ஒரு நோயாளியை உருவாகாத சமூகத்தை உருவாக்குவதுதான் ஆக பெரும் மருத்துவரின் கடமை. ஒரு நாட்டில் அப்படிப்பட்ட சமூகத்தை மாற்றி படைக்க நினைக்கிறோம். எந்த நாட்டில் மருத்துவர் கொண்டாடப்படுகிறாரோ அங்க நோயாளிகள் அதிகம். எந்த நாட்டில் காவல்துறைக்கு ஆட்கள் அதிகமாக தேவைப்படுதோ அந்த நாட்டில் குற்றவாளிகள் அதிகம். எந்த நாட்டில் ஆசிரியர்கள் அதிகமாக மதிக்கப்படுகிறார்களோ போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக, அறிவில் சிறந்த சமூகமாக, ஒழுக்கம் மிகுந்த சமூகமாக உயர்ந்த வருதுன்னு என்று அர்த்தம். நீங்க நன்றாக நீங்கள் தெருவுக்கு இரண்டு இரண்டு படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடங்களில் தெருவுக்கு இரண்டு இரண்டு டாஸ்மார்க் குடிப்பகங்கள் இருக்கிறது. இது எந்த மாதிரியான போக்கு? இது எந்த மாதிரியான கட்டமைப்பு? தாலிக்கு தங்கம் கொடுத்தோம் என்கிறார்கள். சாதனை, சாதனை. குடிக்க வச்சு 2 லட்சம் பேர் தாலி அறுத்தார்கள், அதுவும் சாதனை தானே. நீங்கள் குண்டு போட்டுக் கொள்வதுதான் படுகொலை என்று நினைக்கிறீர்கள். குடிக்க வைத்துக் கொள்வதும் படுகொலைதான், படுகொலைதான். நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம் என்றார்கள். இப்போது கேட்டால் ஏன் வாயை மூடுகிறார்கள்? என் அன்பு தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்களே, சாதி மதம் கடவுளை பற்றி ஒரு தலைவன் சிந்தித்தால் அவன் மக்களை பற்றி, நாட்டை பற்றி, நாட்டு மக்களின் நலனை பற்றி சிந்திக்க மாட்டான், சிந்திக்க மாட்டான். அது அவனுக்கு தேவைப்படாது. சாதி என்ற உடனே உணர்ச்சி பற்றிக் கொள்ளும், மதம் என்ற உடனே உணர்ச்சி பற்றிக் கொள்ளும். அதுதான் மார்க்ஸ் சொல்கிறான், மதம் ஒரு அபின், மிக கொடிய போதைப் பொருள்ங்கிறான். அது இதயமற்றவர்களின் இதயம்ங்கிறான் மார்க்ஸ். ஐயா பெரியார் அவர்கள் கள்ளு சாராயம் குடித்தவன் கூட படுத்து எழுந்தால் போதை தெளிந்துவிடும், மதம் சாதி போதை ஏறினால் செத்தாலும் போகாதுங்கிறான். போய்ப்பாரு, கல்லறையோட ஆறுமுக நாடாருன்னு எழுதி வச்சிருப்பான். போய்ப்பாரு, அங்க செத்து போனாலும் சாதியை விட மாட்டான். அப்ப என்ன அது? கொடிய போதை. சாதி மதம் கடவுளை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பவன் மனிதனை பற்றி, மக்களின் நலத்தை பற்றி, நிலத்தின் வளத்தை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி, மக்களின் நலத்தை பற்றி, நிலத்தின் வளத்தை பற்றி சிந்திக்கிறவனுக்கு சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. இது ரெண்டாவது இடத்துல இருக்கிறவங்க உங்க பிள்ளைகள். இந்த கட்சிகள், இந்த பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இந்த திமுக, அதிமுக ஆற்று மணலை அள்ளி வித்து தின்றதில் அவர்களுடைய கருத்து என்ன? 32 ஆறுகளில் மணல் தீர்ந்து விட்டது. வித்து தின்னது யார்? இந்த ரெண்டு கட்சியை தவிர. இப்ப அது முடிஞ்சு என் சாண்டு இந்த மணல் முடிஞ்சிருச்சு. மலையை நொறுக்கி மணலாக்குவீர்கள். எத்தனை ஆண்டுக்கு? எத்தனை ஆண்டுக்கு? இதிலே பாரதிய ஜனதாவின் கருத்து என்ன? இயற்கையின் அருங்கொடையை மணலாக்கி பணமாக்குகிற இந்த வேலையை இவர்கள் எப்படி சகித்துக் கொள்கிறார்கள்? இதில் காங்கிரசின் கருத்து என்ன? பாரதிய ஜனதாவின் கருத்து என்ன? இந்த தலைவர்கள் இது தவறு என்று ஒரு நாளாவது சொல்லி நீங்க பார்த்திருக்கீங்களா? இல்லை. அப்ப என்ன மாறுதலை உண்டு பண்ண போறீங்க? எப்படி நீங்க சரி பண்ண போறீர்கள்? நீங்கள் உங்க பிள்ளைக்கு வங்கியில பணம் விட்டு போகலாம்னு நினைக்கிறீங்களா? கோடி கோடியா வச்சுட்டு போனா பிழைச்சிக்கணும்னு நினைக்கிறீங்களா? வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தருமா? தருமா? என் அன்பு மக்களை சொல்லுங்கள். நீங்கள் என்ன வச்சுட்டு போக போறீங்க? விலை உயர்ந்த கட்டடம், பெரிய வீடு, விலை உயர்ந்த கார்கள், நிறைய பணம், அதெல்லாம் இருக்கும். நீரும் சோறும் இருக்குமா? சுவாசிக்க காற்று இருக்குமா? சாப்பிடுற உணவு நஞ்சில்லாமல் இருக்குமா? அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? உங்ககிட்ட யார்ட்டாவது இருக்கா? இருக்கா? இங்க பாருங்க, பெங்களூர்ல தண்ணி இல்லைன்றான். தென்னாப்பிரிக்காவில கேப்டவுனுங்கிற நகர்ல நீரற்ற நகரம்னு சொல்லிட்டு போயிட்டான். மக்கள் காலி பண்ணிட்டு நீர் இல்ல. ஒருத்தன் 100 கிலோமீட்டர் கார்ல போறான். 100 கிலோமீட்டர் கார்ல போக கார்ல பெட்ரோல் இருக்கு, ஆனா தண்ணி இல்லை. அங்க 1 லிட்டர் தண்ணீரை வாங்கிட்டு வந்து அவன் மேசையில வச்சுட்டு பாத்துருக்கான் 1 லிட்டர் தண்ணீரை. இந்த 1 லிட்டர் தண்ணீரை குடிக்கிறதா, குளிக்கிறதா, சமைக்கிறதான்னு. அந்த நிலைமை நமக்கு வருவதற்கு முன்பு நாம் விழித்துக் கொள்ளணும். விழித்துக் கொள்ள வேண்டும் என் அன்பு மக்களே, என் அருமை தம்பி தங்கையிலே, புரிந்து கொள்ளுங்கள். வரிசையில் நின்று 500 1000 வாங்கி ஓட்டு போடுவதல்ல தேர்தல், அதுவல்ல அரசியல், அதுவல்ல அரசியல். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். வாழ்வியல் மனித வாழ்க்கையிலிருந்து அரசியலை பிரிக்க முடியாது. மனித உடலில் இருந்து உயிரை பிரிப்பதும் மனித வாழ்வில் இருந்து அரசியலை பிரிப்பதும் இரண்டும் ஒன்றுதான், பிரிக்க முடியாது. எனவேதான் அந்த அரசியலை நாம் எல்லோரும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியிருக்கிறது. அது வாக்கு செலுத்துவது மட்டுமல்ல நம்முடைய கடமை என்பதை புரிந்து கொண்டு சரியானவர்களை, சரியான வேட்பாளர்களை தேர்வு செய்து நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். எல்லாவற்றையும் தேடுகிற என் அன்பு மக்கள், எல்லாவற்றையும் தேடுகிறீர்கள். எந்த கடையில் நல்ல துணி கிடைக்கும், எந்த கடையில் நல்ல அரிசி கிடைக்கும், அந்த கடையில் நல்ல நகை கிடைக்கும் என்று தேடுகிற மக்கள்.
ஒரு சேலைக்கு 100 சேலையை புரட்டி புரட்டி போட்டு அதில் ஒரு சேலையை தேர்வு செய்கிற என் தாய்மார்கள், என் அக்கா தங்கைகள், 6 மாசம் கட்டி கிழிக்கிற வேட்டி சட்டைக்கு எந்த கடையில் நல்ல வேட்டி நல்ல சட்டை கிடைக்கும் என்று தேடுகிற என் அப்பாக்கள், என் அண்ணன் தம்பிகள், 5 ஆண்டு கால உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தலைவன் யார் என்று ஏன் தேடுவதில்லை? அரை நூற்றாண்டுகளாக அதையே கட்டிப்பிடித்து அழுகிறீர்கள். எது ஒன்றிலும் புதியதை தேடுகிற நீங்கள் 75 ஆண்டுகளாக உதயசூரியன் ரெட்டாள தாமரை கை போட்டாச்சு. என்ன மாறுதலை பார்த்தீங்க? என்ன மாறுதலை பார்த்தீங்க? எதை கண்டீர்கள்? வழி இல்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் வயிற்று பிள்ளைகள் நாங்களே ஒரு புதிய வழியாக, புதிய பாதையாக மாறி வந்து நிற்கிறோம். உங்கள் முன்னால் நிற்கிறோம், உங்களுக்காக நிற்கிறோம், உங்களை நம்பி நிற்கிறோம், உங்களை நம்பி நிற்கிறோம். இந்த சேலம் நாடாளுமன்ற தொகுதியிலே என் ஆரூர் இளவல், என் அன்பு தம்பி மருத்துவர் மனோஜ்குமார் அவர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன். அறுவை சிகிச்சை நிபுணர் அவர். பயிற்சி மருத்துவம் படித்துக் கொண்டிருந்த போது அவரை நிறுத்தி, பிறகு படிக்கலாம் வா, அதை விட பெரிய வேலை இருக்குது வா, நீ சமூகத்துக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இங்க வா, இங்க ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்து கொலை கொள்ளையில் ஊறி போய் 6 வயசு பெண்ணை வன்புணர்வு செய்கிற கொடுமை, எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா, அபின், குட்கா, கொக்கைன் என்று ஏகப்பட்ட போதைப் பொருள்கள். என்னுடைய தம்பிகள், என்னுடைய தங்கைகள் ஆசிரியர் பெருமக்களாக, பேராசிரியர்களாக பணி செய்கிறார்கள். என்னிடத்தில் வந்து கையை பிடித்துக் கொண்டு அழுகிறார்கள். வகுப்புக்கு வருகிற பிள்ளைகள் நிறைந்த போதையில் வருகிறார்கள் அண்ணா, இதை எப்படி சரி செய்வது என்று. 10ஆம் வகுப்பு 12ஆம் படிக்கிற நம் பெண் பிள்ளைகள் கர்ப்பிணி ஆகிறார்கள். என்ன நடக்கிறது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. வெளியில் சொல்ல முடியாமல் எண்ணற்ற தாய்மார்கள் தந்தையர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கொடிய சூழலிலிருந்து தமிழ்நாட்டை, தமிழக மக்களை மீட்கவா என்று என் அன்பு தம்பி மனோஜ்குமாரை அவரைப் போல 17 மருத்துவர்களை அழைத்து வந்து இந்த களத்திலே நிறுத்தி இருக்கிறேன். எனவே என் அன்பு மக்கள், அறிவார்ந்த என் பெற்றோர்கள், எதையும் ஆழ்ந்து தெளிந்து முடிவெடுக்கக்கூடிய திறன் கொண்ட என் இனத்தின் மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நாளைய என் தமிழ் சமூகத்தை எழுச்சியும் புரட்சியுமான ஒரு வலிமைமிக்க தமிழ் சமூகமாக மாற்றி கிடைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, உங்களை நம்பி என் தம்பி மனோஜ்குமாரை ஒப்படைக்கிறேன். வெற்றி பெற வைத்து இந்திய நாடாளுமன்றத்துக்குள் அவனை அனுப்புங்கள். உங்களின் குரலாக ஓங்கி ஒலிப்பான். உழைக்கும் அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக முழங்குவான். அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் உரிமை மீட்சிக்காக இழந்துவிட்ட உரிமைகளை, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, கச்சத்தீவு மீட்பு, மீத்தேன் ஈத்தேன் எடுப்பதை தடுப்பது, நிலத்தின் வளத்தை சுரண்டி கொழுப்பதை தடுப்பது, நச்சு ஆலைகளை உள்நுழைய விடாமல் தடுப்பது, அத்தனையும் என் தம்பிகள் என் தங்கைகள் அரணாக நின்று தமிழ் பேரினத்தை பாதுகாப்பார்கள். நம்பிக்கையோடு என் தம்பிகளுக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கை என் தம்பி மனோஜ்குமாருக்கு இந்த மைக்கு சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள்.
முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா, மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வர நின்றாரு, மாற்றம் வர நின்றாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்துல ராசாக்கா, நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா, மைக்கு சின்னத்திலே வாக்களிக்கணும் ஐயாக்கா. உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்கு சின்னம். இந்த சின்னத்திலே ஏப்ரல் 19 நடக்க இருக்கிற வாக்குப்பதிவில் என்னரும் சொந்தங்கள், என் உயிருக்கினிய தம்பி தங்கிகள், நீங்கள் செல்லுங்கள், சொல்லுங்கள், பெற்றோரிடத்திலே, உறவினரிடத்திலே, நண்பர்களிடத்திலே, எல்லாரிடத்திலும் சொல்லுங்கள். ஒரு தீக்குச்சியை வைத்து ஒரு விளக்கை அண்ணன் பற்ற வைத்து விட்டேன். நீங்கள் அந்த விளக்கை வைத்து 1,00,000 விளக்கை பற்ற வைக்கலாம். இந்த கருத்தை பரப்புங்கள். அதுதான் கருத்தியல் புரட்சி. அந்த புரட்சியின் மூலம் இந்த நாட்டின் தேர்தல் வரலாற்று அரசியலை மாற்றுங்கள். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். நீங்கள் விரும்புகிற மாற்றம் உங்களிலிருந்து வரட்டும். தொடங்குங்கள், தொடங்குங்கள். என் அன்பு மக்களே, மாறுங்கள், மாற்றுங்கள். மாற்றத்திற்கான ஒரே சின்னம் மைக்கு. உங்களின் வேட்பாளர் என் அன்பு தம்பி மருத்துவர் மனோஜ்குமார், அவரை வெற்றி பெறச் செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். உங்களுக்காக உழைக்க வாய்ப்பு கொடுங்கள். ஏற்கனவே வென்ற கட்சிகள் பல முறை ஆண்டு விட்டார்கள். காங்கிரஸ் 10 ஆண்டு, பாரதிய ஜனதா 10 ஆண்டு, 39 உறுப்பினர்களை கொண்டு சென்றது திமுக. என்ன செய்தது? உங்களுக்காக எதை பேசியது? எந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தது? எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கட்ட இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு ஏப்ரல் 19 நடக்கிற தேர்தலில் மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி என் தம்பி மனோஜ்குமாரை வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த வெற்றி உங்களின் வெற்றி, தமிழ் பேரினத்தின் வெற்றி, தமிழர்களின் தன்மானத்திற்கான வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகளின் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம்.